நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்கூட்டரு பார்க்குறதுக்கு ஐசி இன்ஜின் ஸ்கூட்டர் மாதிரி இருந்தால் கூட இது ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ கம்பெனிலேருந்து லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ஹீரோ விடா அப்படின்ற மாடல். ஸோ விடாலேயே வந்து ரெண்டு வேரியன்ட் விட்டுருக்காங்க. ஒன்று we one plus, அப்புறம் இன்னொன்று we one pro அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது we one plus அப்படின்ற மாடல். ஸோ இந்த பர்டிகுலர் மாடலை பொறுத்த வரைக்கும் டிசைன் வைஸாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. பட் எனக்கு பிடிச்சிருந்தா கூட டிசைன் அப்படிங்கிறது சப்ஜெக்டிவ் தான். ஸோ இதில் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ரெண்டு பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த பட்டனை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைட் லாக் வந்து ரிலீஸ் ஆகும். மறுபடியும் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளே வந்து ஆன் ஆகிடும். டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் இன்ச்சு டிஎஃப்டி ஸ்க்ரீன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன் பண்ண உடனே உங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் காட்ட ஆரம்பிச்சிரும். அதில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து ஆஃபில் இருக்குது அப்படின்ற தகவலை சொல்லிடுது. மேலே வந்து சைட் ஸ்டாண்டு போட்டிருக்குங்கிறது ரெட் கலர் சிக்னலில் காமிச்சிரும். ஸோ சைட் ஸ்டாண்டை எடுத்து விட்டுட்டு பிரேக்கை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பட்டனை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வண்டி வந்து ரைட் ஆகக்கூடிய கண்டிஷனுக்கு மூவ் ஆன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆசலரேட்டரை திருவுனா போதும், வெஹிக்கிள் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிரும். அண்ட் இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு மவுண்ட்டில் வந்து மேலே பி அப்படின்னு போட்டு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, பார்க்கிங் பட்டன். நீங்கள் வந்து பிரேக்கை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே பார்க்கிங் பட்டன் அமுக்குனீங்கன்னா வெஹிக்கிள் வந்து ரிவர்ஸில் போகிறதுக்கும் தயாராயிரும். ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரிவர்ஸில் நீங்கள் போகிறதுக்கு ஆசலரேட்டரையே நீங்கள் ரிவர்ஸில் சுற்றணும். ஸோ அப்படி நீங்கள் சுற்றுனீங்கன்னா தான் வந்து ரிவர்ஸில் போக முடியும். மூணு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் மேக்ஸிமம் வந்து உங்களால் ரிவர்ஸில் வந்து போக முடியும். அண்டு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசலரேட்டர் ஃபார்வர்டில் சுற்றுனீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து போக முடியும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. பார்க்கிங்லலாம் பார்க்கிங் ஸ்லாட்லலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அடுத்து மறுபடியும் அதே மாதிரி பிரேக்கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நார்மல் மோடுக்கு வந்துடும். லெஃப்ட் சைடு மவுண்ட்டில் வந்து பாஸ் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப் அண்ட் டவுன் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை ஆப்ரேட் பண்ணுறது மூலமாக உங்களால் டிஸ்பிளேல வந்து சேஞ்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ இன்டர்ஃபேஸில் என்ன நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டிஸ்பிளேவும் டச் டிஸ்பிளே தான். இப்போ இதுலேயே நீங்கள் செட்டிங்ஸ் தொட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறையா டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். ஸோ அப்பியரன்ஸு, அதில் இருக்கக்கூடிய தீம்ஸ், இந்த மாதிரி நிறையா டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் டேரெக்டாக டச் மூலமாகவும் ஆப்ரேட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே இருக்குது, அதுக்கப்புறம் கனெக்ட்னு ஒன்று இருக்குது, அதில் வெஹிக்கிளுடைய டீட்டெயில்ஸ் வந்துடும். அப்புறம் my scooter அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்ட்டு, சவுண்டு, அப்புறம் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன பேட்டரி கொடுத்துருக்காங்க, ஆக்சிலரி பேட்டரின்னு. அதாவது உங்களோட லைட்டு, ஹார்ன் இது எல்லாத்துக்குமே அந்த தனியாக இருக்கக்கூடிய பேட்டரி வந்து கொடுத்துருப்பாங்க. நார்மலாக நம்மளோட வண்டியிலலாம் இந்த ஃபுட் பெக்ஸு கீழே கொடுத்துருப்பாங்களா, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட வோல்டேஜும் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல நம்ம டாக்குமெண்ட்டோடைய டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். அப்புறம் சாஃப்ட்வேர் வந்து என்ன வெர்ஷன்ஸ் இருக்குது, அதில் அப்கிரேட்ஸ் ஏதாவது இருக்காங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பியரன்ஸை வந்து உங்களால் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ லைட்டு, டார்க்கு, அதுக்கப்புறம் ஆட்டோன்னு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு மோடு வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரியே வந்து பிரைட்னஸில் வந்து ஆட்டோ பிரைட்னஸ் ஒன்று இருக்குது. ஸோ ஆட்டோவை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா பிரைட்னஸை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கவும் முடியும். ஸோ ஃபுல் பிரைட்னஸும் வச்சுக்கலாம், லோ பிரைட்னஸும் வச்சுக்கலாம். அண்ட் அதே மாதிரி வந்து டேட் அண்ட் டைம் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவரில் காட்டணுமா, டுவெல் ஹவரில் காட்டணுமா, யூனிட் வந்து கிலோமீட்டரில் காட்டணுமா, மைல்ஸில் காட்டணுமா, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டிஸ்பிளேலேயே சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும். ஸோ அங்கே பட்டன் யூஸ் பண்ணியும் நீங்கள் மாற்றி இதெல்லாம் சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி வந்து உங்களோட டச்லையும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் லாஸ்ட்டில் வந்து நேவிகேஷன் ஒன்று இருக்கும். அந்த நேவிகேஷன் மூலமாக உங்கள் மேப்பையும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்க முடியும். டேர்ன் ரைட்டு, டேர்ன் லெஃப்ட்லாம் சொல்லும்.
இப்போ சீட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு மூணு ஆப்ஷன் இருக்குது. மொதல் ஆப்ஷன் டிஸ்பிளேல, செகண்ட் ஆப்ஷன் இந்த பட்டன், அண்ட் அண்ட் மூணாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரிமோட் கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஸ்பிளிட் சீட் கிடையாது, இது சிங்கிள் சீட்டு தான். பட் நடுவில் கட் எடுத்த மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பூட் ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் பின்பக்கம் ஒரு பெரிய லார்ஜ் பூட் ஸ்டோரேஜ் இருக்குது. இருபத்தாறு லிட்டர் அதோட கெப்பாசிட்டி. அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பூட் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க, அது பத்து லிட்டர் கெப்பாசிட்டி. நீங்கள் வெஹிக்கிளை சார்ஜ் பண்ணுறதுக்கு இங்கனக்குள்ளேயே வந்து சார்ஜிங் பின்னு வந்து மாட்டுறதுக்கு உண்டான அந்த இது கொடுத்துருக்காங்க. இங்கேயே நீங்கள் போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது இல்லாமல் ஃப்ரண்ட்லேயும் ஒரு சார்ஜர் செட்டப் இருக்குது. அண்ட் அதே மாதிரி இதுக்கும் வந்து இந்த வெஹிக்கிளுக்கும் ஒரு டூல் கிட்டு வந்துடுது. அண்ட் இந்த வெஹிக்கிளில் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூட் ஸ்டோரேஜ் ஸ்பேஸில் வந்து ஒரு சின்ன சாவி செட்டப் ஒன்று இருக்கும் பாருங்கள். ஸோ இப்போ அந்த சாவி செட்டப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும்னா நமக்கு வந்து மெயின் கீ வேணும். ஸோ அந்த மெயின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் டைப்பில் ஒரு பட்டன் இருக்கும் அந்த ரிமோட் கண்ட்ரோலில். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் கீ வெளியே வரும். அந்த ஃபிசிக்கல் கீயை எடுத்து இந்த பா பாக்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் உள்ளுக்குள்ளே ரெண்டு பேட்ரி இருக்கும். அந்த ரெண்டு பேட்டரியுமே வந்து போர்ட்டபிள் பேட்டரி தான். நீங்கள் வேணும்னா வெளியில் எடுத்துக்கலாம். ஸோ வெளியில் எடுத்தும் நீங்கள் வந்து பேட்டரிஸை சார்ஜ் பண்ணிக்கலாம். அண்டு உள்ளுக்குள்ளேயே வச்சும் நீங்கள் வந்து இந்த பின் இருக்கக்கூடிய இடத்துல சாக்கெட் போட்டு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த டிஸ்பிளேல உங்களுக்கு ரெண்டு பேட்டரியினுடைய பர்சன்டேஜுமே காமிச்சிக்கிட்டே இருக்கும். இதில் இருக்கக்கூடிய டூயல் பேட்டரி வந்து ஒரு பேட்டரி ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பேட்டரி ஃபங்க்ஷன் ஆகுமா? அப்படி கிடையாது. ரெண்டு பேட்டரியுமே பேரலாக வந்து உங்களுக்கு பவர் சோர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஃபிசிக்கல் கீயை எடுத்து அந்த ரிமோட் கண்ட்ரோல் கீழே வந்து கரெக்டாக உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் ரிமோட் கண்ட்ரோலில் அந்த ஒரு பிளாக் கலர் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இந்த ஃபிசிக்கல் கீயை வந்து வெளியே எடுத்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாவியில் வந்து டோட்டலாக வந்து ஒரு மூணு பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பட்டனில் ஒரு பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிளினுடைய லொக்கேஷன் ஃபைண்டர். வண்டி வந்து இப்போ பார்க்கிங் ஸ்லாட்டில் நிற்கிது அப்படின்னா எங்கனக்குள்ள நிற்கிதுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொரு பட்டன் வந்து லைட் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு. அண்ட் இன்னொரு பட்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு. மூணு பட்டனுமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வண்டி ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் ஒரு டென் செகண்ட்ஸுக்கு ஃப்ரண்ட் எல்இடி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை வந்து ரிமோட் கண்ட்ரோலில் ஆஃப் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜிங் சாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சார்ஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. டாப் ஸ்பீடு வந்து எயிட்டி கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம். மொத்தம் மூணு ரைடிங் மோட் இருக்குது. எக்கனாமி மோடில் வச்சிங்கன்னா முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நீங்கள் வந்து மேக்ஸிமமாக ட்ராவல் பண்ண முடியும். ஸ்போர்ட்ஸ் மோடில் வச்சிங்க அப்படின்னா எயிட்டி கிலோமீட்டர் வரைக்கும் உங்களால் ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் ஜீரோ டு ஃபார்ட்டியே நீங்கள் வெறும் த்ரீ பாயிண்ட் டூ செகண்ட்ஸில் ரீச் பண்ணிட முடியும். இது டோட்டலாக அஞ்சு கலரில் வருது. ஆரஞ்சு, ரெட்டு, ஒயிட்டு, ப்ளூ, அப்புறம் வந்து பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு. காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் இருக்கக்கூடிய ஷோரூமில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. வேணுன்றவங்க தாராளமாக போய் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, அப்புறம் ஒரு கமெண்ட்டு, ஒரு எல்எஸ்சி தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங் this video once again. Thank you.